அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழக மக்கள் அனைவரும் சோகத்தில் மூழ்கியிருக்கும் ஒரு நாள், ஒரு துக்கமான நாள். இன்று நாம் இழந்தது தமிழ் திரையுலகின் கர்ணனை இழந்துவிட்டோம். அந்த மகா புருஷன் வருவோர் அனைவருக்கும் அன்னமிட்ட கை, எந்தவித ஜாதி, மொழி, மதம், இனமென்று பார்க்காமல் அனைத்து மக்களுக்கும் வயிறார உணவு கொடுத்த அந்த வள்ளல் இன்று நம்மை விட்டு பிரிந்துவிட்ட ஒரு சோகமான ஒரு நாள். அந்த தர்மவான், அந்த கர்ணன் சென்றதை நாம் அறிந்து மீளா துயரில் இப்பொழுது இருக்கின்றோம். அப்பேற்பட்ட அருமையான நமது கேப்டனுக்கு இதோ ஒரு இரங்கல் பா. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது கேப்டனின் பேரு. வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நமது தர்மவான் கர்ணன் திரு கேப்டன் அவர்களின் ஆத்மா ஆழ்ந்த அமைதியடைய எல்லாம் வல்ல இறைவனை நாம் அனைவரும் பிரார்த்திப்போமாக.